இந்த ஆங்கரும் ஒரு காரணம், அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அருமையான இன்ட்ரடக்ஷன். அதுவும் பர்டிகுலராக ரம்யா கிருஷ்ணன் மேமுக்கு கொடுத்த இன்ட்ரடக்ஷன் மேம் எழுதி வாங்கிக்கலாம் நம்மள சர்டிஃபிகேட் மாதிரி இருந்ததில்ல. அத்தனை ஹீரோஸ்க்கு நீங்கள் ஹீரோயினாக நடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க அவ்வளோ ரிசர்ச் பண்ணி உங்களை பற்றி எழுதியிருக்காங்க. நீங்கள் வரல மேடம், உண்மையிலே உங்கள் ரெண்டு சாங்கும் போட்டாங்க, எல்லாரும் பார்த்து அசந்துட்டோம். இந்த படத்துலேருந்து இந்த ரெண்டு பாடல் காட்சி பார்த்து எல்லாரும் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக திரையரங்கில் பார்க்கணும்னு டிசைட் பண்ணியாச்சு. அவ்வளோ யூத்ஃபுல்லாக அவ்வளோ அருமையாக நீங்கள் டான்ஸ் பண்ணி கலக்கியிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு கலக்கல் டான்ஸு, ஆட்டமா தேரோட்டமாக்கு முன்னாடி அந்த சாங்கும் சரி. செல்வமணி சார், இந்த வருஷம் வந்து மிக முக்கியமான வருஷம் இந்தியன் சினிமாவில். இந்தியன் சினிமாவே கொண்டாடும் ஷோலே படத்தினுடைய 50வது வருடம் ரீ ரிலீஸ் ஆகுது இந்த 2025. தமிழ் சினிமாவுடைய ஷோலேவா எல்லோரும் கொண்டாடுற இந்த Captain Prabhakaran படம் வந்து இப்போ திருப்பி இங்கே ரிலீஸ் ஆகிறது வந்து மிகவும் மிக சிறப்பாக நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம காலங்காலமாக நம்ம கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஒரு ஷோலே மாதிரி ஒரு படம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நம்ம Captain Prabhakaran படத்தை சொல்லுவோம். அவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு. அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ உழைப்புன்னு. இந்த படத்தை நான் ஒரு 10 தடவை பார்த்துருப்பேன். ஒவ்வொரு டைமும் பார்க்கும்போதும் பிரமிப்பு பிரமிப்பு தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு படைப்பை எடுக்கிறதுக்கு, அதுவும் ரெண்டாவது படமாக எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இவ்வளோ பெரிய உச்சத்தில் ஒரு படத்தை எடுத்த பிறகு அடுத்து ஒரு படத்தை பீட் பண்ணுறதே கஷ்டம் உங்களுக்கு. அதுதான் சிக்கலில் போய் மாட்டுச்சு உங்களை. இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி தான் உங்களுடைய சிக்கலே. அந்த ரமேஷ் சிப்பிக்கும் அதே பிரச்சனை தான் வந்தது. ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு வந்து ஷோலே படத்தை பிறகு அவர் இன்னொரு உச்சத்தை கொடுக்கவே முடியல, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார். உங்களுக்கும் அதே ஸ்ட்ரகிள் தான் வந்துடுச்சு. அந்த ஸ்ட்ரகிள் தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம், ஏன்னா இவ்வளோ பெரிய உச்சம் அடைஞ்சிட்டுமே நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நீங்கள் ஒரு சிக்கலை போய் மாட்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை மிகப்பெரிய சிக்கலில் விட்ட ஒரு மாபெரும் வெற்றி படம் தான் Captain Prabhakaran. எப்படி ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு ஷோலே படத்துக்கு பிறகு பெரிய பெரிய படங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அமையலையோ, அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு உச்சத்தில் போய் உட்காந்துட்டீங்க. அவ்வளோ மாபெரும் வெற்றி படமாக என்றைக்குமே பேசப்படுற ஒரு படமாக பண்ணியிருக்கீங்க. அந்த படத்தினோட வில்லனாக இருக்கிற நம்முடைய Mansoor Ali Khan சாரை வாழ்த்தணும். இன்றைக்கும் அதே லுக்கில் இருக்கார். எப்படி சார் அது அதே யூத்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறீங்க? மேடத்தை மட்டும் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க, நீங்களும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறீங்களே, அதுதான் ரொம்ப ஆச்சரியம். அதாவது எக்ஸ்ட்ரா உடம்பெல்லாம் போடாமல் ரொம்ப குண்டாலாம் ஆகாமல் அப்படி அப்படி நிற்கிறீங்க பாருங்கள். அது நடுவில் ஈஸ்வரன் இதெல்லாம் வேஷம்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறீங்க, ரீல்ஸ் போடுறீங்க, அப்புறம் என்னென்னமோ பண்ணுறீங்க. எப்படியெல்லாம் பண்ணுறீங்க நீங்கள், என்ன அட்டுழியமெல்லாம் பண்ணுவீங்களோ தெரியல. உங்களை விட்டால் வந்து ஃப்ரீயாக விடக்கூடாது, நடிச்சிட்டே இருக்கணும் நீங்கள். இல்லைன்னா தமிழ் சினிமாவில் இண்டிபெண்ட்டாக என்னென்னமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ணுவீங்க போல இருக்குது. அவ்வளோ ஆக்டிவான ஒரு நடிகர். இந்த படத்தில் அந்த வில்லத்தனம் Mansoor Ali Khan சாரை பாராட்டணும். நம்மளுக்கு எப்படி இந்தியன் சினிமாவில் ஷோலே படம் மூலமாக அம்ஜத் கானை ஒரு மாபெரும் வில்லனா இந்தியன் சினிமாவே கொண்டாடிச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு வரையும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் நடிகர் தான் Mansoor Ali Khan சார். அவருக்கு நம்ம எல்லாம் வாழ்த்து சொல்லணும். Mansoor Ali Khan சார், உங்களுடைய இந்த படத்தில் அந்த கொடுத்த ஒரு முயற்சி உழைப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு என்ன சொல்றது, இண்டிவிஜுவலிஸ்டிக் ஒரு உழைப்பு.
கொடுக்க வச்சாரு, அதுதான் சொல்கிறேன். ஆனால் அம்ஜத் கானுக்கு எப்படி ஒரு நேம் இருக்குமோ, காலங்காலமாக உங்களுக்கு Captain Prabhakaran இருக்கிற வரையும் உங்களுக்கும் அந்த பேர் இருக்கும். Mansoor Ali Khan சார், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இளையராஜா சாரோட மியூசிக்கை பற்றி பேசினாங்க, பாடல்களும் சரி, இந்த படத்தினுடைய ராஜராஜன் சாருடைய கேமரா ஒர்க்கும் சரி, எல்லாருமே லியாக்கத் அலிகான் சாருடைய டயலாக் சொல்லவே வேணாம். ஒவ்வொரு வசனங்களுமே வந்து அவ்வளோ பஞ்ச் பஞ்சாக எல்லாமே பிரமாதமான ஒரு உழைப்பு. அண்ட் இதில் எல்லாருமே கூடி வந்ததுக்கு காரணமே கேப்டன் சார் தான். Captain Vijayakanth சார் இல்லைன்னா இந்த படமே இல்லை. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் எடுக்கணும், அதில் அவர் ஹீரோவாக நடித்து அவங்க டீமில் தயாரித்து அந்த படம் அவருடைய 100வது படமாக வர்றது, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் எடுக்கணும், அந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாற்றுறதுக்கு எல்லாமே காரணம் வந்து கேப்டன் சார் தான். அந்த கேப்டன் சாருடைய ரெப்ரசன்டேட்டிவாக இன்றைக்கி ஒரு கேப்டன், குட்டி கேப்டன் வந்திருக்காரு. கேப்டன் விஜய் பிரபாகரனுக்கு வாழ்த்துக்கள். இந்த படமும் இந்த ரீரிலீஸும் ஒரு பெரிய வெற்றி படமாக மாறி கேப்டன் அவர்களுடைய புகழ் மாலையில் இன்னொரு மாலையாக வரணும். அதுதான் நம்ம கொடுக்குற ஒரு ட்ரிபியூட்டாக நான் பார்க்குறேன். இந்த படத்தினுடைய ரீரிலீஸ் இன்றைக்கி Tamil Cinema வில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரீரிலீஸ் வெற்றி அப்படின்னா கில்லி படத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போது இந்த ரீரிலீஸ் வரப்போகிற இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி வர இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி Vijayakanth சாரை காலங்காலமாக பேசுகிற மாதிரி ஒரு படமாக வெற்றி படமாக வரணும். அதுதான் வந்து அவருக்கு கொடுக்குற ட்ரிபியூட், தமிழர்கள் கொடுக்குற ட்ரிபியூட்டாக இருக்கும். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு கார்த்திக்கு வாழ்த்து சொல்கிறேன். அண்ட் இந்த படம், இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடந்துட்டுருக்கு, இவ்வளோ பேர் வந்து பங்காற்ற வராங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் கேப்டன் தான். அந்த கேப்டனை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த படமும் இந்த ரீலீஸும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். செல்வமணி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படைப்பு இருக்கிற மாதிரி பார்க்குற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க, உங்களை கொண்டாடிட்டே இருப்பாங்க. மீண்டும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. Thank you.